ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தியாவின் போட்டி அட்டவணை, நேரம் மற்றும் நேரலை விவரங்கள். இரண்டு தொடர்ச்சியான ஐசிசி கோப்பைகளை வென்ற இந்திய அணி தற்போது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தொடங்கும் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. முதலில் இந்தியாவில் தான் போட்டி நடத்த திட்டமிட்டிருந்தாலும் தடையின்றி போட்டிகள் நடைபெற தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் துபாயில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த முறை ஒருநாள் போட்டி வடிவில் நடைபெற்ற இப்போட்டி இந்த முறை டி டுவெண்டி நடைமுறையில் நடைபெறவுள்ளது. மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்றிருப்பதால் அவர்கள் இல்லாமல் இந்த தொடரை விளையாடுவது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இந்த முறை அபிஷேக் சர்மா, திலக் வர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் போன்ற இளம் வீரர்களுடன் இந்திய அணி களமிறங்க உள்ளது. இருப்பினும் இந்திய அணி T twenty captain Suryakumar Yadav இந்த ஆண்டு தொடக்கத்தில் செய்த குடலிறக்க அறுவை சிகிச்சை காரணமாக அவர் அணிக்கு திரும்புவது இன்னும் உறுதியாகவில்லை. அவர் கடந்த மாதம் பெங்களூரில் உள்ள தேசிய கிரிக்கெட் அகாடமியில் பயிற்சிக்கு திரும்பியிருந்தாலும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் இன்னும் அவரை போட்டிகளில் விளையாட தகுதியானவர் என்று அறிவிக்கவில்லை. மேலும் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா காயத்தால் இந்த போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. இந்திய அணி அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்படும் போதுதான் எந்தெந்த பிளேயர்கள் அணியில் இடம் பிடிப்பார்கள் என்ற கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். இந்தியா குரூப் ஏவில் இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தான், ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய அணிகளும் உள்ளன. இந்தியா தனது முதல் போட்டியை செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையன்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிராக துபாயில் துவங்குகிறது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடைபெறவுள்ளது. இந்தியாவின் அனைத்து போட்டிகளும் இந்திய நேரப்படி மாலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும். இந்தியாவின் போட்டிகளுக்கான டாஸ் மாலை ஏழு மணிக்கு போடப்படும். ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நேரலை ஒளிபரப்பு மற்றும் ஸ்ட்ரீமிங் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் மற்றும் அனைத்து ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டிகளையும் நேரலையில் ஒளிபரப்பு செய்யும். மேலும் சோனி லைவ் செயலி மற்றும் அதன் இணையதளம் மூலமாக அனைத்து போட்டிகளையும் இந்தியாவில் நேரலையாக பார்க்கலாம். ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்குகிறது. முதல் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகள் மோதுகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.